நண்பர்களே, டிவி சீரியல் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்போதுமே வந்து டாப்பில் வரக்கூடியது வந்து Sun TV சீரியல் தான். ஏன்னா ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து இருக்கக்கூடிய ஒரு சேனல். அதனால் வந்து Sun TV யை தான் பெரும்பாலான மக்கள் வந்து விரும்பி பார்ப்பாங்க. விஜய் டிவி வந்து எவ்வளோ முயற்சி பண்ணாலுமே கூட Sun TV வந்து அடிச்சுக்க முடியல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Zee Tamil இல் வந்து நிகழ்ச்சிகள்லாம் வந்து சூப்பராக வந்து ஒளிபரப்பு பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி வந்து சீரியல்களும் வந்து சூப்பராக வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் வந்து எந்த சீரியலை வந்து அதிகமாக பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டாப் ஃபைவ் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு Sun TV சீரியல் இருக்குது, ரெண்டு வந்து Zee Tamil சீரியல் இருக்குது. முதல் இடத்துல வந்து Zee Tamil சீரியல் தான் இருக்குது. அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Sun TV யில் வந்து ஒளிபரப்பாகக்கூடிய கண்மணி சீரியல் வந்து இருக்குது. நாலாவது இடத்துல வந்து Zee Tamil இல் ஒளிபரப்பாகக்கூடிய யாரடி நீ மோகினி சீரியல் இருக்குது. மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Sun TV யில் வந்து ஒளிபரப்பாகக்கூடிய கல்யாண வீடு சீரியல் இருக்குது. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Sun TV யில் ஒளிபரப்பு பண்ணக்கூடிய நாயகி சீரியல் வந்து இருக்குது. முதல் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Zee Tamil இல் வரக்கூடிய Sembaruti அப்படிங்கிற ஒரு சீரியல் இருக்குது. அந்த Sembaruti சீரியலில் வரக்கூடிய ஹீரோ மற்றும் ஹீரோயின் ரெண்டு பேருக்குமே வந்து அதிக அளவில் ரசிகர்கள் இருக்காங்க. Sembaruti தவிர்த்து Zee Tamil இல் ஒளிபரப்பாகக்கூடிய எல்லா சீரியல்கள்லையுமே வந்து மக்கள் மத்தியில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து வாங்கியிருக்கு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா முதன் முறையாக வந்து Sun TV சீரியலை பின்னுக்கு தள்ளி Zee Tamil சீரியல் வந்து முதல் இடத்துக்கு வந்திருக்கு. இந்த விஷயம் வந்து Sembaruti சீரியல் ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.